வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. தைலாபுரம் தோட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்துல நேற்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் எல்லோருமே பங்கேற்கும் விதமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நிறைய ஊடகவியலாளர்கள் பல்வேறு கேள்விகளை டாக்டர் ராமதாஸ் அவர்களிடம் முன்வைக்க, அதுல ஒரு ஊடகவியலாளர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்பதுதான் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரலாகி எல்லோருமே பேசப்படக்கூடிய உற்று நோக்கக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல கஞ்சா கலாச்சாரம், போதை கலாச்சாரம் போன்றவைகள் எல்லாமே பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு இருக்குது. இதனையும் தாண்டி இன்னொரு கூடுதல் பங்காக தினம்தோறும் பார்த்தோம் அப்படின்னாக்க பிரேக்கிங் நியூஸ், அதுவும் யார் சொல்றாங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, நாங்க பதிவு செய்யக்கூடிய பல்வேறு செய்திகள்ல நிறைய நாள் ஒன்றுக்கு நடப்பது என்ன அப்படின்னாக்க கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் தான். இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும், நீங்க வந்து இதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் வந்து டாக்டர் ஐயா அவர்கள்ட்ட கேட்க, உடனே மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல நீங்க சொல்றது போல நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, கொலை, கொள்ளை, ஆஹ் மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கற்பழிப்பு, அடுத்து கஞ்சா போன்ற பல்வேறு கலாச்சாரம் எல்லாமே வந்து பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு இருக்குது. இதை எல்லாமே தடுத்து நிறுத்தணும்னா நம்ம ரொம்ப பெரிய அளவுல சிரமப்பட தேவையில்ல, காவல்துறை அவர்களுடைய பணியை முழுமையாக செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலா இன்னும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குது, ஒரு டவுன் இருக்குதுன்னா அந்த டவுனுக்கு உட்பட்டு ஒரு இருபது முப்பது கிராமம் இருக்குது, இல்ல ஒரு பத்து பதினஞ்சு கிராமம் இருக்குன்னா அதுக்கு உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்துக்கு அந்த பத்து கிராமம் இல்ல அந்த டவுன்ல என்ன நடக்குது, யார் செய்யறாங்க என்பது போன்ற எல்லா விடயமுமே தெரியும். ஆனா சில இடத்துல இருக்கக்கூடிய, நான் ஒட்டுமொத்த காவலர்களையும் சொல்ல, சில இடத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இந்த மாதிரி போதை, கள்ளச்சாராயம், அது இல்லாம கள்ளத்தனமா மது விற்பனம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுமே கூட அவங்க கண்டுக்காம இருக்கிறாங்க. லோக்கல்ல வந்து அவங்க ஒரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டு ஒரு கமிஷன் பேசிஸ்ல அவங்க வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டாங்கிறாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தலைநகர் சென்னை போன்ற பகுதிகளில் பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்குது. இங்கேயும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் திருப்பியும் சொல்றாங்க, எல்லா அதிகாரியும் சொல்லல, குறிப்பிட்டவர்கள் இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகளுடைய துணையோடு தான் இத்தனை பிரச்சனைகளுமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவர்கள் அவர்களுடைய பணியை முழுமையாக வந்து செஞ்சாலே போதும், தானாவே அந்த நடவடிக்கை என்பது அங்க தொடங்கிவிடும். இன்னைக்கு அந்த பணி என்பது ஒரு பெரிய அளவுல ஒரு மந்த நிலையா இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரியான லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அதை எதுவுமே பெருசுபடுத்தி பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பல்வேறு சாதனைகள் செய்துட்டு தான் மூணாண்டு கால சாதனை விளக்கு பொதுக்கூட்டம்லாம் போறாரு. ஆனா எந்த இடத்துலயாவது இந்த கஞ்சா கலாச்சாரத்தை, கொலை சம்பவத்தை, கொள்ளை சம்பவத்தை முழுமையா முடிச்சுதான் அவரால் பேச முடியுமான்னா நிச்சயமா முடியாது. அதற்கான நடவடிக்கையை இவங்க பெரிய அளவுல எடுக்கல. எங்க கிட்ட திட்டங்கள் இருக்கு, என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து அதுக்கான பிளான் வச்சிருக்கிறோம். எங்க பிளானை வந்து இங்க எக்ஸிக்யூட் பண்ணா இங்க இருக்கக்கூடிய முதல்வர் நாங்க சொல்றதை கேட்டாலே போதும், இங்க பல்வேறு பிரச்சனைகள் என்பது அழித்தொழிக்கப்படும். குறிப்பிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தது. அதான் இந்த வார்த்தை தான் பெரிய அளவுல வைரல் ஆயிடுச்சு. இல்ல உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு அந்த நிர்வாக திறன் இல்ல அப்படின்னா பரவாயில்ல, நீங்க எங்க தைலாபுரம் வாங்க. யாரு? தமிழகத்தினுடைய டிஜிபி, ஐஜி, டிஐஜி, அது மட்டும் இல்லாம இந்த போதை தடுப்பு பிரிவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே தைலாபுரம் தோட்டத்துக்கு உடனடியா கிளம்பி வாங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அந்த வழிமுறைகளை உங்களுக்கு சொல்றேன். இது அதிகார தோணி கிடையாது. நாமெல்லாம் அந்த நாட்டினுடைய பிரஜைகளா இருக்கிறோம். இங்க பல்வேறு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது இல்லையா, ஆனா இங்க வந்து ஒண்ணும் பெருசா செய்யல. அப்ப எங்கள்கிட்ட வாங்க, உங்களுக்கு தெரியலையா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே அமைதியா இருக்கிறீங்களா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நடவடிக்கை எப்படி எடுக்கணும், எதை பண்ணா பட்டுன்னு இதெல்லாம் வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியுன்ற ஐடியா எங்கள்கிட்ட இருக்குது. அதை நீங்க வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுங்க, உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு சூழல் என்பது தமிழ்நாட்டுல வரும்னு சொல்லிட்டு ஐயா சொன்னதுதான் அந்த பார்ட் ஆஃப் ஏ வேர்ட், அந்த part of a video, whole video அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். அதுல குறிப்பிட்ட அந்த வார்த்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மணித்துளிகள் என்பது பெரிய அளவுல எல்லாராலுமே பகிரப்பட்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் பல்வேறு விதமான விமர்சனங்கள், விமர்சனங்கள் மீன்ஸ் ஒரு நல்ல விமர்சனம் தான். ஆமா, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் டெய்லியுமே அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க, அதுல கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டது எல்லாத்தையுமே பதிவு பண்றாங்க. ஆனா யாருமே அதை பெருசா இது பண்றது இல்லையே. அப்ப வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்றத முழுமையா கேட்டு இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது ஒண்ணும் தவறான வார்த்தை கிடையாது. டிஐஜி, ஐஜி, டிஜிபி எல்லாம் வாங்க, உங்களுக்கான நடவடிக்கை எடுக்கிறது குறித்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்றதை நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு சொன்னது மிகப்பெரிய வரவேற்புக்குள்ளானதுதான் சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பெரிய அளவுல வரவேற்புமே கொடுத்திருக்கிறாங்க. இது என்ன காரணம், இதை ஏன் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னாக்க, இன்னைக்கு ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு தருமபுரியிலையா இருக்கட்டும், திருவண்ணாமலையிலயா இருக்கட்டும், சேலத்திலயா இருக்கட்டும், கடலூர்லயா இருக்கட்டும், மயிலாடுதுறையிலயா இருக்கட்டும், தஞ்சை டெல்டா மாவட்டங்களா இருக்கட்டும், இந்த பல்வேறு மாவட்டங்கள்ல பெரிய அளவுல இந்த போதை கலாச்சாரமும் கொலை கொள்ளை போன்ற சம்பவமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாதா? இதற்காக தான் வந்து உளவுத்துறை வச்சிருக்கிறாங்க, காவல்துறை வச்சிருக்கிறாங்க, எஸ்பிசிடி வச்சிருக்கிறாங்க, அவங்கள வச்சிருக்கிறாங்க, இவங்கள வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க தகவல் கொடுக்குறாங்களா இல்லையா? இது ஒரு பெரிய கேள்விக்குறியா எழுதல. நாம இப்ப அண்மையில ரெண்டு மூணு வீடியோக்கள் பார்த்தோம். என்னன்னா, ஒருத்தவன் கள்ளத்தனமா மது விற்கிறான், அவனை வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா காவல்துறை கிட்ட சொல்லிடுறாரு, சார் இவன் வந்து எங்க ஊர்ல கள்ளத்தனமா மது விற்கிறான், கள்ளத்தனமா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல அந்த குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லிடுறாரு. ஆனா சொல்லி ஒரு மூணு மணி நேரத்துல ரெண்டு விஷயம் இங்க ஒண்ணு நடந்தது சேலத்துல, இங்க இந்த பகுதி நான் சொல்றது வந்து முதல்ல கடலூர். சொன்ன மூணு மணி நேரத்துல யாரு புகார் கொடுத்தாரோ அவரை தேடி போகுது அந்த கொலகார கூட்டம். யாரு அந்த கள்ளத்தனமா மது வித்தான் இல்லையா, அவன் தேடி போறான். எப்படி தெரியும்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிருக்காருன்னா, இவன் தான் வந்து உன்னை பத்தி புகார் கொடுத்தான், இவன் தான் வந்து நீ வந்து அது பண்றது பண்றேன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு காவல்துறையினுடைய அதிகாரி அந்த லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த புகார் கொடுத்த பர்சனை ஆப்போசிட் பர்சன்ட்ட காட்டி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. அதே போல சேலத்துல ஒரு பையன் என்ன பண்ணிருக்கிறான், ஒரு ரெண்டு மூணு பேர் கொண்ட கும்பல் வந்து கல்லூரிக்கு அருகாமையில கஞ்சா வித்துட்டு இருந்திருக்கிறானுங்க. இதை அங்க இருக்கக்கூடிய ஒரு பையன் பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட போயிட்டு புகார் கொடுக்குறான். அன்னைக்கு நைட் என்ன ஆகுது அப்படின்னாக்க அந்த பையனுடைய அட்ரஸ் எல்லாமே தெரிஞ்சு உடனே அந்த பசங்க யாரெல்லாம் கஞ்சா வித்தாங்களோ அந்த பசங்கெல்லாம் நீயாடா புகார் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த பையனை வெட்டுறதுக்காக கத்தி அருவாள் போன்ற கொடூர ஆயுதங்களோடு அவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்க இருந்தவங்களாம் சுதாரிச்சுட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்களாம் வந்ததுனால அந்த கஞ்சா பொறுக்கி கும்பல் என்ன இருக்குது அப்படின்னாக்க அந்த இடத்த விட்டு ஓடிடுச்சு. சோ இது போல காவல்துறைக்கு தெரியாமல் எந்த பிரச்சனையும் நடப்பது கிடையாது. மேக்சிமம் வந்து எங்கெங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். சோ அவங்க என்ன பண்ணணும், இங்க ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கணும். ஒரு பெரிய அளவுல ஒரு ஒரு இந்த ஆபரேஷன் ஒண்ணு பண்ணணும், ஸ்டிங் ஆபரேஷன் மாதிரி ஒரு ஆபரேஷன் பண்ணி இந்த கஞ்சாவை, போதை கலாச்சாரத்தை, கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களை நிச்சயமா அழித்தொழிக்க முடியும் என்பதுதான் சாத்தியமான ஒண்ணு. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்ப இது கஞ்சாவுக்கும் சொல்லிட்டோம், போதைக்கும் சொல்லிட்டோம், கொலை சம்பந்தப்பட்டது என்ன அப்படின்னாக்க, நம்ம பாண்டிச்சேரி பக்கத்துல காரைக்கால், அந்த காரைக்கால்ல பாமகவினுடைய முன்னாள் பிரமுகர், வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகர் தேவமணி அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தேவமணி அவர்களுடைய கொலையில அவருடைய வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடியில இருந்து காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்துக்கு அவர் வீட்டுக்கு ஒரு முப்பது அடி தான். ஆனா அவர் எந்த இடத்துல வெட்டப்படுறாரு அப்படின்னாக்கா காவல் நிலையத்துக்கு பக்கத்துல வெட்டப்படுறாரு. அந்த கொலை சம்பவத்துல ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியுமே மாற்றாரு. என்னன்னா அந்த கொலைகாரன் என்ன பண்ணிடுறான்னாக்க, நான் இந்த நேரத்துல வந்து அவரை நான் இது பண்ண போறேன், நீங்க அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி எப்படியாவது ஆஃப் பண்ணிடணும், நான் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அவர் கொண்டுட்டே வந்துடுறேன், என் பேர் மாட்டாத அளவுக்கு நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த விடயத்தை முன்னரே அறிஞ்சு அந்த காவல்துறையுடைய அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பையன் அங்க போகக்குள்ள அந்த சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டாப்ல காவல்துறையுடைய அதிகாரி. மேலும் அந்த பையனை எப்படியாவது காப்பாற்றி விடுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து அந்த பையனை வந்து சிக்க வைக்க கூடாதுன்னு மாட்ட நினைக்கக்குள்ள இவர் மாற்றாரு. நம்ம குறிப்பிட்டு காவல்துறையை நம்ம குறை சொல்றது கிடையாது, குறிப்பிட்டு காவல்துறையை நம்ம வந்து இந்த மாதிரி பேசணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் நல்லவர்களும் இருக்கக்கூடிய இடத்துல கெட்டவர்களும் இருப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த போல ஒரு காவல் நிலையத்துல ஒரு பத்து அதிகாரிகள் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான செயலை முன்னெடுப்பதினால் அந்த பகுதியில இது போன்ற பிரச்சனைகள், இது போன்ற சம்பவங்கள் என்பது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. சோ இதையெல்லாம் முறியடிக்கணும், இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது போலதான் காவல்துறையினுடைய அதிகாரிகளின் கையில மட்டும்தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு தெரியல, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியல, அதற்கான வழிவகை தெரியல, வழிமுறை தெரியல அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டது போல தைலாபுரம் தோட்டத்துக்கு போனீங்கன்னா பாமக கிட்ட இருக்கக்கூடிய அந்த திட்டங்கள், அந்த பிளான் எல்லாமே உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, அவங்க கொடுக்கறத வாங்கி நீங்க அதற்கான வழிவகையை செஞ்சீங்க அப்படின்னாலே இங்க பல்வேறு பிரச்சனைகள் என்பது அழித்தொழிக்கப்படும். மிகப்பெரிய அளவுல இவைகள் யாவொன்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்னைக்கு சாதாரணமான விஷயமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனா சாதாரண விஷயம் கிடையாது. போதை ஒரு தலைமுறையே அழிக்கும். கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் எல்லாமே ஒரு தலைமுறையே சிறை கைதிகளாக மாற்றக்கூடிய அவலம் இந்த தமிழ்நாட்டுல நடந்தேறிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும், இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது போல காவல்துறை மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.